Dr Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரே வினாவை தொடுத்து அதற்கு விடை காண இந்த நேர்காணலில் முயலுகிறேன். செங்கோட்டையன் விஜயை சென்ட் ஜார்ஜ் கோட்டையை பிடிக்க உதவுவாரா என்பதுதான். கோட்டையன் விஜய்க்கு கோட்டையை பிடித்து தருவாரா? இவர் வந்து தளபதியாக இருந்து வெற்றி வாகை சூட விஜய்க்கு உதவுவாரா என்பதே நம் முன்னுள்ள ஒரு அரசியல் வினா. அது குறித்து பார்ப்போம். தமிழகம் முழுவதும், தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதும், தமிழ்நாடு, இந்திய, உலக அரசியல் வானில் ஒரு முக்கியமான ஒரு பரபரப்பு செய்தி என்னவென்றால், செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொள்வாரா இல்லையா என்பது. நேற்று ஒருவர் பேசி கொண்டிருந்தார். ஒன்றுமில்லை, புகழேந்தி அவர்கள் பேசினார். கடைசி வரையிலும் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது, தொண்ணூறு சதவீதம், ஏன் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு செங்கோட்டையன் விஜயுடன் சேரமாட்டார் என்று சொல்லி கொண்டிருந்தார். இவர் சொல்லி முடிக்கவும் அவர் சென்று அவரை பார்த்து விட்டார். இரண்டு மணி நேரம் பேசி கொண்டிருந்தார் என்ற செய்தி வரவும் இவர் பிறகு சொல்லுகிறார், நம்ம ஊடகவியலாளர்லாம் போய் கேட்குறாங்க புகழேந்தி அவர்களை, என்ன நீங்கள் இப்படி சொன்னீங்களேன்னு, எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது அப்படி என்று சொன்னார். அப்படின்னா என்ன அப்படின்னா, அடுத்து என்ன நடக்கும் என்பதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது என்பது அரசியல். Man is the poorest creature in the world to predict what will happen, what will not happen. இதெல்லாம் ஆருடனா சொல்ல முடியாது அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னுட்டு. சுனாமி வருதுன்னு சொல்ல முடியுமா? பூகம்பம் வருதுன்னு சொல்ல முடியுமா? மழை வந்து பெரிய புயலாக மாறும்னு சொல்ல முடியுமா? ஓரளவு தான் சொல்லலாம். உண்மையிலேயே அது நடந்த பிறகுதான் அதை பற்றி நமக்கு தெரிய வரும். அதுதான் இன்னைக்கு அரசியல் புயல், அரசியல் சுனாமி. இருபத்தி ஆறில் திமுக வெற்றி பெறும், கூட்டணி வலுவாக இருந்தது என்று சொல்லப்பட்டது. இப்படி இருக்கும்பொழுது அது மட்டுமல்ல, சில சர்வே கணக்கு எடுத்ததுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுக வரும், ரெண்டாவது அண்ணா திமுக வரும், மூன்றாவது தமிழக வெற்றி கழகம் வரும், இப்படி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இவர் நேற்று போறேன்னு சொன்னதும் துண்டை காணும் துணியை காணும் சேகர் பாபு அவரை தேடி ஓடுறாரு. வலுவான ஒரு பொசிஷன்ல இருந்தா இவர் வந்து இப்ப எதுலுமே இல்லை, எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்துட்டார். அப்பா அவர்கள்ட்ட கொடுத்து நேற்று வாங்கிட்டார் காலையில.
மாலையில விஜயை போய் பார்த்துட்டாரு. அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படி என்று சொன்னால், இதையே போர்சி பண்ண முடியல ரொம்ப பேருக்கு. உடனே ஒரு செய்தி, ஃபிளாஷ் நியூஸ், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மொபைலில் செல்பேசியில் அவர்கிட்ட திமுகவில் வந்து சேர சேருங்கள் இன்னும் சொன்னதா ஒரு செய்தி. இது உண்மையோ பொய்யோ, ஆனால் என்ன நடந்து அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்று சொன்னால், இந்த தேர்தலுக்கு முன்னாடி இந்த பர்மியூட்டேஷன் காம்பினேஷன் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி வரையிலும் நேற்று அவர் வந்து திமுகவுக்கு போவாரா அல்லது தாமு தாவேகாவுக்கு போவாரா என்று ஆர்வம் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே எப்படி நம்ம ஆளுங்களுடைய இந்த ஊடகவியலாளர்லேருந்து அரசியலில் பெரிய வித்தகர் வல்லுநர்கள் அப்படியெல்லாம் சொல்றவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, மண்டையில முதலையே ஏற்றி வச்சிருக்கிறாங்க இதுதான் அதையே பேசுறது. இருக்கிற களத்துல உள்ள நிலவரத்தை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து பேசுவது என்பது இவருக்கு கிடையாது. அது ஒரு அறிவியல் அப்ரோச். இவங்களுக்கு உள்ள விருப்பு வெறுப்பை வைத்து கொண்டு ஆருடம் சொல்லுகிட்டல ஒரு சுகம், ஒரு கற்பனை சுகம். இவன் ஜெயிப்பான் இவன் தோப்பான் அப்படின்னுட்டு பெரிய மகரிஷி மாதிரி ராஜகுரு மாதிரி பேசுறது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண உள்ள ஒரு மனிதன் ஒரு லாஸ்ட் கிரேடு சர்வெண்ட் சொல்ற அறிவு கூட இல்லாம இருக்கும். நம்ம விவாதத்துல, தொலைக்காட்சியில, ஊடகத்துல நம்ம பார்க்கணும். அதுதான் நடந்துடுச்சு. அவர் இன்னைக்கு போய் சேர்றார், முறைப்படி போய் சேர்றாரு. பாண்டிச்சேரியில ரெண்டு எம்எல்ஏ வர்றாங்க போறாங்க அப்படின்ட்டு உடனே இவங்க விவாதம், இவர் வந்து ரொம்ப பழமையா இருந்தவராச்சே, ஆனா நல்லா ஒரு எட்டு முறை வந்து எம்எல்ஏ இருந்தவராச்சே, ரொம்ப ஆள ரொம்ப மிகச்சிறந்த அமைப்பாளராச்சே, இவருக்கு என்ன பதவி தருவாங்க, இவர் இவரெல்லாம் அகாமடேட் பண்ண முடியுமா விஜய்னால, அங்கெல்லாம் எந்த அனுபவம் இல்லை, இளைஞர்கள்லாம் இருக்காங்க, இவர் மூத்தவர், இவருக்கு எழுபத்தெட்டு வயதாவது, இப்படி இந்த மாடு அசை போற மாதிரி யானை அசைஞ்சு அஞ்சு நடக்கலாம், அது மாதிரி ஒண்ணுமே ஆதாரபூர்வமா எதுவுமே இல்லாம பொழுதுபோக்கா உட்காந்து கடலை போடுறதுங்கிறானே அதை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு கரண்ட் வேஸ்ட்டு, நமக்கும் வந்து ஒரு அறிவு வர்ற மாதிரி ஒரு பேச்சு இல்லாத ஒரு நிலையை பார்க்குறோம். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு அனுபவசாலி, நம்ம விஜய் போல அமைதியானவர், எதுவுமே பேசல. அவரு கடைசி வரலும் என்ன சொன்ன எதுவுமே சொல்லாம இருந்துவிட்டு புகழேந்திக்கிட்டு அவர் பாட்டு புறப்பட்டு போய் விஜய்கிட்ட எல்லாம் பேசி கீசி முடிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இது முதல்லயே விவாதிக்கப்பட்டு என்ன யாருக்கு என்னது அப்படியெல்லாம் செய்து இறுதி செய்யப்பட்டுட்டது, உறுதி செய்யப்பட்டு விட்டது என்பதுதான் செமி அபிஷியல் நியூஸ். அதை பத்தி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. இன்றைய பொறுத்த வரைக்கும் ராமாண்டான்னா ராவண ஆண்டான்னா எல்லாம் ஊழல் பசங்க, நமக்கு நல்லா தெரியும். பக்கா கிரிமினலா இருந்து ஒரு வேலைக்கு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வாங்கிட்டான். அதுக்குள்ள ஆதாரம்லாம் கிடைச்சிது, மணி லாண்டரிங் பண்ணிட்டாங்க, எண்ணூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் அடிச்சிருக்காங்க. அதை பத்தி ஒண்ணும் காணும். செத்த நான் செருப்பை கடிச்சது மாதிரி மைய அரசும் இருக்கு, மாநில அரசும் இருக்கு. இடி என்னாச்சு, ஐடி என்னாச்சுன்னு ஒண்ணுமேல ஒரு சாதாரணத்துக்கு நோட்டீஸ் கொடுத்து ரெய்டு அடிச்சு எல்லாமே பண்ணாங்க. இதே மாதிரி தான் டிடிவி எதுக்கு வந்த பண்ணாங்கன்னு தெரியல, அவர் திகார் ஜெயிலில் கொண்டு போனாங்க. டூ ஜியில் அந்த அது மாதிரி தான் கனிமொழியும் ராஜாவும் கொண்டு போய் ஆ ராஜாவும் உள்ள வச்சாங்க. இதெல்லாம் என்ன என்ன எஃப்ஐஆர் போடாமலே அரவிந்த் கெஜ்ரிவாலை கொண்டு போய் உள்ள வச்சாங்க. இதெல்லாம் எதுக்கு? அது கபில் சிபல் சொன்னார், ஒருத்தன் ஜாமீன் கேட்கணும்னா எஃப்ஐஆர் போட்டிருந்தாதான் இன்னது செய்தான்னு குற்றச்சாட்டா அந்த குற்றச்சாட்டா மறுக்கலாம், அப்ப நம்ம வந்து பெயில் கேட்கலாம். எஃப்ஐஆர் போடலான்னா எப்படின்னு இப்படி ஒரு லாலெஸ்னஸ், ரூல் ஆஃப் லா இல்லாத ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த டைம் எலிமெண்ட்டை பத்தி கூட நம்ம பேசணும். இந்த மூணு மாதம் சொல்றதெல்லாம் ஆளுநருக்கு சரியில்லைன்னு சொல்லி அவர் இப்ப பேசிட்டார். என்ன பேசிட்டார் அப்படின்னா, இது ஒரு டெரரிசத்தை நோக்கி போகுது, இங்க அமைதி இல்லைங்கிறது. அதுக்கெல்லாம் ஒரு ஆதாரம் இல்லை. சிஎம் வெகுண்டு அவர் சொன்னாரு, இப்படி பேசுறது என்பது கண்டிக்கத்தக்கதுன்னாரு. இப்ப நம்ம எப்படி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னன்னா ஒரு டிரான்சிஷனல் பீரியடு மாறி கொண்டிருக்கிறது. அதனால இருபத்தாறு தேர்தல்ல நிச்சயம் வந்து அப்சைட் டவுன் எல்லாமே மாறும். இப்போ பிஜேபி ஒரு கால்குலேஷன் போட்டது, அதுவும் வந்து அதிமுக கூட்டணியில இருந்து நல்லா வரலாம். அப்ப நம்ம வாங்கினோம் எம்எல்ஏ நிறைய வாங்கினோம்னா தனித்து யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. அப்ப நம்ம வந்து குருஷியல் ஃபேக்டரா இருப்போம், தவிர்க்க முடியாத ஒரு கூட்டணியில நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைச்சாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு, அதிமுகவுல முதுகெலும்பாக இருந்த செங்கோட்டையன் இங்க வந்துட்டார். இப்ப செங்கோட்டை இங்க வந்துட்டதுனால என்ன மத்தவங்கன்னா டிஎம்கே பதறுது, துடிக்குது. எப்படி ஏன் துடிக்குது பதறுது அப்படின்னா, இது சும்மா தற்குறி கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டலாம்னு நினைச்சதுக்கு மாறா அவரு தற்குறி இல்லை. இப்ப உண்மையிலேயே slow steady will win the ரேஸ்ன்னு சொன்ன அமைதியா இருந்து காயை நகர்த்தி தான் வந்து எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடியவன் அப்படிங்கிறத நிரூபிச்சு விட்டாரு விஜய். அந்த ரெண்டு மாசம் கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஐம்பத்தி ரெண்டு நாள் இருந்துட்டு வந்து அந்த சுங்கவாரில் வந்து காஞ்சிபுரத்துல இருந்து மிகவும் தரமா பேசி எல்லாம் கொண்டு வந்துட்டாரு. அதே மாதிரி டிசம்பர் எண்டுக்குள்ள எல்லாமே செட்ரேட் ஆயிடும். முதலே கட்டமைக்கப்பட்டு விட்டது. இப்ப கூட என்ன சொல்றான், தற்கொலையெல்லாம் யாருமே சொல்ல முடியாது, எந்த மனிதனும் இல்லை. நான் அந்த அரட்டை அரங்கத்துல பேசும்போது விஷ்ணுடைய அரங்கத்துல ஒன்று சொன்ன, எல்லாம் தெரிந்தவன் என்று உலகத்தில் ஒருத்தவன் கிடையாது, ஒண்ணுமே தெரியாது, சர்வ முட்டாள், ஜீரோ, மடையன், மாட்டான் அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. அப்ப எல்லாம் தெரிந்தவனும் இல்லை, ஒன்றும் தெரியாதவனும் இல்லை, ஏதோ தெரிஞ்சவன் இருப்பான், எல்லாமே தெரியாதவனும் இருப்பான். அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது வந்து ஒரு ரிலேட்டிவிட்டி தான், தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி தான், ஒரு தொடர்பு தான். அதனால இப்படியெல்லாம் சொல்றவங்களாம் மேதாவி இல்லை. அதாவது இப்ப இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறுல இப்ப நிலைமை நடந்து பார்த்தா இன்னைக்கு செங்கோட்டையன், இப்ப நம்ம எடுத்ததுமே ஒரு கேள்வி கேட்டேன், என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தான் முதல்வர் என்று சொல்பவருக்கு இந்த சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் அந்த கோட்டை பிடிப்பதற்கு உதவுவாரா என்றால் நூற்றுக்கு நூறு உதவுவார். ஏன்னா அவருடைய ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு வழிகாட்டியாக, உதவியாக, நம்பிக்கைக்குரிய செயலாளராக இருந்து செயல்பட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த கூவத்தூர்ல வந்து இவரை தான் எல்லா எம்எல்ஏயும் அன்றைக்கு உள்ள அதிமுக எம்எல்ஏ முதல்வராக ஆகும்படி வேண்டிக் கொண்டதற்கு இவர் மறுத்து விட்டார். எனக்கு அது ஒத்து வராதுன்னு. பிறகுதான் வந்து இபிஎஸ் அவர்கள் வருகிறார்கள். இப்ப அந்த கட்சியை விட்டு அவர் வெளியில வர்றதுக்கு என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், இபிஎஸ் அவரே வந்து பிரைமரி மெம்பர்ல இருந்தெல்லாம் நீக்கிட்டார். அப்படி ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு சொந்தமாக இருந்தவர், எம்ஜிஆருக்கு நம்பிக்கையாக இருந்தவர், நேர்மையாக இருந்தவர், அமைச்சராக இருக்கும்போது எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் ஆளாம ஆளாகாத ஒரு அமைச்சராக இருந்தவர், உண்மையான எம்ஜிஆர் தொண்டராக இருந்தவர். அப்படி உள்ளவரை இவர் சும்மா ஒரு இடது கையால ஹேண்டில் பண்ணிட்டார். அப்ப அவர் பொறுத்துக்கிட்டு இருந்தார். அவர் என்ன செய்தாரு, டிடிவிய, சசிகலாவை, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் வந்து ஒற்றுமைப்படுத்தி செய்யணும் அப்படிங்கிறத இபிஎஸ் விரும்பவில்லை. இபிஎஸ் ஏன் விரும்பவில்லை என்றால், டிடிவி வந்தாவோ சசிகலா வந்தாவோ தன்னை ஒரு மாதத்திலே காலி செய்து விடுவார்கள், அதிமுக கூட பொதுச் செயலராக இருக்க முடியாது அப்படி என்ற ஒரு நிலையை வந்து அவர் உணர்ந்ததுனால அவங்க வரக்கூடாதுன்னாரு. அது அமித்ஷாவும் ஏத்துக்கிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்னன்னா, அவரு வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி டெட்லைன் கொடுத்துருக்கிறாரு ஓபிஎஸ். அதுக்குள்ள எங்களெல்லாம் சேர்க்கல, ஒத்துமை ஆக்கல இபிஎஸ் அதிமுகன்னு சொன்னா நாங்கள் கட்சியை சேர்க்க ஆரம்பிப்போம்னு. அப்ப கட்சியை ஆரம்பிச்சு விஜயோட சேர போறாங்க அப்படி என்ற ஒரு ஊகம் ஓ ஒரு புரளி கிளம்பிட்டு இருக்கு. ஆக எப்படி இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தால்தான் வலுவாக திமுகவை எதிர்த்து ஆட்சியை பிடிக்க முடியும். அதனால நேற்று நடந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, செங்கோட்டையன் வந்து நேற்று முத எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. பிறகு இன்னும் கிட்டத்தட்ட பழைய எம்எல்ஏ எம்பி எல்லாம் சேர்த்துக்கிட்டு இன்னைக்கு எப்படி போறாங்கன்னா ஆக்சுவலா இன்னைக்கு தான் தெரியும். போய் முறைப்படி சேர்றாங்க. அவருக்கு வந்து அந்த கட்சியில பொது அமைப்பாளர்ங்கிறத தர்றாங்க, அமைப்பு செயலாளர்னு. அது ஒரு அருமையானது. முதல்ல இங்க அமைச்சிருக்கிறாங்க. அதை விஜய் வந்து எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவார். விஜய் முதல்ல சாதனை படுத்திட்டார். எழுபத்தாறுல ஆரம்பிச்சார் கட்சி, இன்னைக்கு வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக போயிருக்கு. அது மட்டும் இல்லை, இடையில கரூர் நிகழ்ச்சி தான் அவருக்கு வந்து துன்ப இயலா மாறுது. அதுவும் அவருடைய இது இல்லை, அது சிபிஐ என்கொயரியில் இருக்கு. அது எப்படி வரும்னு தெரியும். அது லா அண்ட் ஆர்டர் கொஸ்டின் தான், வேற ஒன்றும் இல்லை, கட்சிக்காரங்களாம் இல்லை. அது மட்டும் இல்லை, அவருடைய ஜனநாயக படம் வந்து மலேசியாவில் வெளியே ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அதுக்கு ஒட்டுமொத்தமாக கொண்டாட போகிறாங்க. அதனால அவருடைய வாழ்க்கையில அவர் ரிஜெக்ட் பண்ணப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, கேவலப்படுத்தப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு இருந்த ஒரு ஆள் அவர் நினைச்சு கடுமையாக உழைச்சி தன்னுடைய அப்பா கை தூக்கி கொடுத்தாலும் கடுமையான உழைப்புல சூப்பர் ஸ்டார், இந்தியாவிலேயே அதிக பணம் வாங்கக்கூடிய ஒரு ஹீரோ அப்படி என்று கொண்டு வந்துட்டார். அது மட்டும் இல்லை, கிரௌடு புல்லர். இன்னைக்கு அவருக்கு வந்து லட்சக்கணக்கான ஆட்கள் கூடுவது போல வேற யாருக்கும் இல்லை. இது எதிர்காலம் உள்ளது என்பதை எதற்காக சொல்ல வேண்டும் அப்படின்றால், யங்ஸ்டர்ஸ் இருக்கான், யங்ஸ்டர்ஸ்க்கு எதிர்காலம் உண்டு. அந்த லாங் ஸ்பேன் ஆஃப் லைஃப். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து சேர்ல இருந்து எழுந்திரிச்சு நடக்கவே முடியல. இப்போ அண்ணா அறிவாலயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கூட்டத்தில் சராசரி வயசு ஐம்பது வயசு குறையாம இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து அண்ணா திமுகவிலையும். இப்போ இங்கே வந்து நீ பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலெல்லாம் பார்க்கவே முடியல. அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கான். அப்ப அவனுக்குரிய ஒரு பொருளாதார திட்டங்களை, வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற வகையில விஜய்க்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டாங்க, வந்துட்ட பிறகு இப்போ அரசியல் படுத்த ஆரம்பிச்சுட்டார். ரொம்ப அற்புதமா நடக்குது. இப்போ கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அமைதியா இருந்தாரு. ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தி ரெண்டு நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்விங்ல வந்துட்டாரு. அந்த நேரத்துல ஒரு தளபதியாக லெப்டினன்ட் மாதிரி, ஒரு பட தளபதி மாதிரி இப்ப செங்கோட்டை வந்திருக்கிறாரு. அதனால இப்ப பாத்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலமே இப்போ விஜய்கிட்ட வந்து விட்டது. வேற யாரும் விட இவர் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் இவருக்கு வந்து உறுதுணையாக விஜய் இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. அதுவும் இளைஞர்கள் பட்டாளம் இருக்கிறதுனால இவர் தனித்து தான் முதல்வராக வர வேண்டும் என்று கட்சி வச்சிருக்கிறது. இவருடைய கனவு நிச்சயம் நனவாகும், நூத்துக்கு நூறு உண்மையாகும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.